Pasumpon Muthuramalinga Thevar அவர்கள் சிறந்த விடுதலை போராட்ட வீரர், சிறந்த ஆன்மீகவாதி, சிறந்த அரசியல் தலைவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதேபோன்று சிறந்த பேச்சாளர், அறிவியல், மனித வாழ்வியல், அரசியல், இலக்கியம், வரலாறு, இதிகாசம், புராணம் போன்ற அனைத்தும் பேசக்கூடியவர் அவர் திரு GD naidu விஞ்ஞானி அவர்கள். அவரை பற்றி முத்துராமலிங்க தேவர் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார் என்பதை பார்க்கலாம். அமெரிக்காவிலோ ரஷ்யாவிலோ பிரிட்டனிலோ பிறந்திருந்தால் GD naidu அவர்கள் இன்று உலக மரியாதைக்கே மூல புருஷராக பிரகாசித்திருப்பார். ஒருவேளை இவர் வட இந்தியாவில் பிறந்திருந்தால் மத்திய சர்க்கார் இதுவரை GD naidu அவர்களை பத்து பதினைந்து சி வி ராமன்களின் திறமை ஒரு உருவில் வந்திருப்பதாக உச்சிக்கு ஏற்றிருப்பார்கள். தென்னாட்டில், அதுவும் தமிழ்நாட்டில் பிறந்த கோளாறு GD naidu அவர்களின் விஞ்ஞான சக்தி வீணாகி போகிறது, அக்கிரமம் அக்கிரமம் என்று GD naidu அவர்களின் அந்த விஞ்ஞான சக்தி, அவருடைய திறமை தமிழ்நாட்டில் பிறந்ததனால் உலக அளவில் பெரிதாக பேசக்கூடிய அவருடைய விஞ்ஞான திறமை ஒரு தமிழ்நாட்டில் பிறந்ததனால் சுருங்கி போய்விட்டது என்று அந்த ஆதங்கத்தை Pasumpon Muthuramalinga Thevar அந்த காலகட்டத்திலேயே பேசியிருக்கிறார். மேலும் மாமேதை GD naidu அவர்களை பற்றி தேவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், மேதை GD naidu அவர்கள் தமது அறிவையும் அதிலிருந்து அவ்வப்போது உதிக்கும் அபூர்வ ஆக்கத்தையும் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பலகாலம் கெஞ்சியும் நமது சர்க்கார் ஏதோ துவேஷ எண்ணத்தில் கண்டிப்பாய் நிராகரித்து மேலும் அவரை தொந்தரவு வேறு செய்து துளைத்து கொண்டே இருக்கிறது. இயந்திர உற்பத்திக்கும் தொழில் விருத்திக்கும் விவசாய பெருக்கத்திற்கும் தமது விசேஷமான விஞ்ஞான திறமையை செலவிட தயாராயிருக்கும் GD naidu அவர்களை தொந்தரவு செய்து கொண்டே உற்பத்தி பெருக்கத்திற்கும் தொழில் விருத்திக்கும் அமெரிக்காவை நோக்கி தவங்கிடக்கிறது நமது சர்க்கார். இந்த லட்சணத்தில் தான் இருக்கிறது நமது சுயாட்சி என்று மாமேதை விஞ்ஞானி GD naidu அவர்களுக்கு ஆதரவாக Pasumpon Muthuramalinga Thevar அன்றே பேசியுள்ளார்.